அன்னைக்கு ஒரு நாள் ஆத்தங்கர ஓரத்தில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டோன் பெஞ்சில் ஒரு ஐயா ரொம்பவே கவலையாகவும் ஏக்கத்தோடையும் உடல்லையும் சரி மனலையும் சரி ரொம்பவே பாதிப்போடு இருந்தார். ஏன் இவரோட வாழ்க்கை இப்படி ஆச்சு, இவரோட வாழ்க்கையில் இவர் இழந்த மகிழ்ச்சியையும் தோற்றத்தையும் திரும்ப கொண்டு வர முடியுமா அப்படின்ற முயற்சியில் இவர்கிட்ட நாங்கள் பேச ஆரம்பிச்சப்போ இவர் ரொம்பவே எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணார். எங்களோட முயற்சிக்கு அப்புறம் அவரோட மாற்றம் எப்படி இருக்குன்றதை பாருங்கள்.
என் ஊர் புதுக்கோட்டைங்க.
சொல்லுங்க.
நான் என் பேர் சிவாங்க. இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இங்கே தங்கியிருந்தாங்க. அந்த அண்ணன் உடல்நிலை சரியில்லாமல் ஆனதுலேருந்து இந்த மாதிரி இருந்தாங்க. வயசு வந்து 40 ஆயிருக்குங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகலைங்க.
அப்பா அம்மா எல்லாம்
அப்பா அம்மா இருந்தாங்க, இறந்து போயிட்டாங்க. இப்போ
எத்தனை வயசுல இருந்தாங்கண்ணே?
அவங்க இறந்து இப்போ ஒரு 10 வருஷம் ஆகுங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்கண்ணே?
படிக்கலைங்க.
படிக்கலையாண்ணே?
படிக்கலைங்க.
படிக்கல. எதுவும் வேலை எதுவும் பார்த்தீங்களா?
சமையல் வேலைக்கு போவாங்க, கல்யாண வேலைக்கு.
சரிண்ணே.
அது இல்லைன்னா ஹோட்டல் கடைக்கு போய்கிட்டு இருந்தாங்க.
சரிண்ணே.
இப்போ அந்த உடல்நிலை சரியில்லாமல் ஆனதுலேருந்து போகாமல் அப்படியே இங்கே தான் இருக்காங்க.
உங்களுக்கு என்னண்ணே ஆச்சு?
இசுவ மாதிரி ஆகிப்போச்சுங்க. ஒரு கை விலங்கா மாதிரி ஆகிப்போச்சு.
சரி.
ஒரு சைடு கால் சுத்தமாக நடக்க முடியாமல் ஆயிடுச்சுங்க. அதோடு அப்படியே இருக்குங்க.
எத்தனை வருஷமா அப்படி இருக்குண்ணே?
இப்போ இந்த ஒரு 8 மாதமாக தாங்க இந்த மாதிரி ஆனது. அதுக்கு முதல்லாம் நல்லா இருந்துச்சு.
இப்போ நீங்க சாப்பிட்றது தூங்குறதுலாம் இந்த ஆத்துக்குள்ள தானே?
இங்கே தாங்க இருக்குங்க.
நீங்க புதுக்கோட்டை, நீங்க இப்போ மதுரையில் எப்படி இருக்கு இங்க வந்தீங்கண்ணே?
இங்கே ஈரோட்டில் வேலை செஞ்ச இடத்துல இந்த மாதிரி ஆனதுங்க.
ஆ,
அங்கேருந்து அப்படியே தெரிஞ்சவங்க கூட அப்புறம் இங்கே வந்துட்டாங்க.
இங்க எவ்வளவு நாள் அந்த பிளாட்ஃபார்ம்ல தங்கியிருக்கீங்க?
இப்போ வந்து இங்கே வந்து ஒரு 20 நாள் ஆச்சுங்க இங்கே வந்து. அதுக்கு முதல்ல ஈரோட்டில் தாங்க இருந்தேன்.
ஏதாச்சும் கவர்மெண்ட்ல இருந்து லோனோ இல்லாட்டினா உங்களுக்கு ஏதாச்சும் மருத்துவ உதவிகளோ செஞ்சிருக்காங்களா?
இல்லைங்க, நான் போகலைங்க அங்கே யாரையும்.
இல்ல நீங்க வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி ஆனனால எதுவும் கொடுத்தாங்களா பணம் எதுவும்?
இல்லை இல்லை, அங்கே பணம்லாம் எதுவும் இருக்கிறேங்க.
அப்புறம்
நான் வேலை செஞ்ச காசை வச்சு தாங்க பார்த்துக்கிட்டேன்.
அது காசு வச்சிருந்தீங்களா?
ஆமாங்க.
எவ்வளோ வச்சிருப்பீங்க?
ஒரு 5000 ரூபா வச்சுருந்தேங்க.
அது போதுமானே டெய்லி சாப்பிட்றதுக்கு?
அதை அதை வச்சு தான் பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்கேங்க.
இங்க எப்படி டெய்லி சாப்பிட்றதுக்கு என்ன பண்றீங்க?
இங்கே யாராச்சும் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதை வச்சு சாப்பிட்டுக்கிறதுங்க.
தினம் கொடுப்பாங்களா?
ஆ,
இப்ப சொந்தக்காரவங்க இல்ல ஊர்ல போனா எதுவும் உங்களை பார்த்தா கூப்பிட்டு அவங்கள
சொந்தக்காரங்க இருக்காங்க, யாரும் போகிறதில்லைங்க.
போறது இல்ல.
ஆஹா.
ஒரு 8-10 வருஷமா இப்படியே தான் இருக்கா லைஃப்?
ஆமாம், ஆமாங்க.
சரிண்ணே, நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கண்ணே? அரசாங்கத்திட்ட இருந்தோ இல்ல மக்கள்கிட்ட இருந்து ஏதாச்சும் எதிர்பார்க்குறீங்களா?
இல்லைங்க, அந்த எதிர்பார்க்குற அளவுக்கு ஒன்றும் கிடையாதுங்க.
நீங்க ஆனா இப்ப ஹாப்பியா இருக்கீங்க, இதுவே உங்களுக்கு போதும்.
ஆமாம், ஆமாங்க.
டெய்லி யாராச்சும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
சப்போர்ட் பண்ணுறாங்க.
இல்லைண்ணே, இப்போ உங்களை புதுக்கோட்டையில உங்களை போய் விட்டா நீங்க அங்க போய் இருந்துக்கிறீங்களா இல்ல மதுரையில இருக்க பிடிக்குதாங்க உங்களுக்கு?
இல்லைங்க, இங்கேயே இருக்கிறதாங்க எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
இங்கேயே இருந்துக்கிறீங்க, இதுவே போதுமா இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு வேலை ஏதாச்சும் செய்ய சொல்றாங்க, ஒரு கம்பெனில வேலை கூப்பிட்டா உங்களால பார்க்க முடியுமாண்ணே? செக்யூரிட்டி வேலை இந்த மாதிரி சின்ன வேலை ஏதாச்சும் கொடுத்தா
ஒன்றா பார்க்கலாங்க, பார்க்க முடியுங்க.
பார்க்க ரெடியா இருக்கீங்க?
ஆமாங்க.
கண்டிப்பா யாராச்சும் சொன்னாங்கன்னா தகவல் உங்களுக்கு சொல்றேண்ணே.
சரிங்க,
உங்களால முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்க்கலாம். ஏன்னா
சரிங்க, கண்டிப்பாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.